ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்றைய சோதனைகளையெல்லாம் கடந்து விட்டாய் நீ. இன்று நல்ல நிலையில் நீ பக்குவம் அடைந்து விட்டாய். நாளை முதல் உனக்கு வசந்த காலம் வீசப்போகிறது. பொற்காலம் நிறைந்த மனதுடன் நான் உன்னை வாழ்த்துகின்றேன். நீ வாழ்க வளமுடனென நீண்ட ஆயுளுடன் எந்த குறையும் இல்லாமல் வாழப்போகின்றாய். இப்போதும் நடப்பதை எண்ணி நீ வருந்தாதே. நடப்பவை அனைத்துமே உனக்கு நன்மைக்கே என எண்ணிக்கொள். உன்னுடைய நிலையானது நிச்சயம் மாறும். தலைவிதி சரியில்லை என்று நொந்து போவதை விட உன்னுடைய தலைவிதியை உருவாக்கிய அப்பனிடம் நீ சரணடைந்து விடு. இங்கே ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே நீ ஏற்றுக்கொள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் நீ எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. உன்னை நீயே உயர்த்திக்கொள். உன்னுடைய மனதில் ஒருபோதும் பாரம் என்பது இருக்கவே கூடாது. உன் மனதில் பாரம் வேண்டவே வேண்டாம். உன்னை நீ படிப்படியாக உயர்த்தி கொண்டே வா. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணம் இருந்தாலும் வாழ்வதற்கு என்று ஒரே ஒரு காரணம் இருக்கும். நாளை எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை மட்டுமே நம்மை தன்னம்பிக்கையோடு வாழ வைக்கும். நீ படும் அத்தனை போராட்டங்களிலிருந்தும் நான் உன்னை நிச்சயம் விடுவிப்பேன். உன்னை யாராலும் வெல்ல முடியாது, வீழ்த்தவும் முடியாது. உனக்கு நல்லது நடக்கும்படி உன் அருகிலேயே இருந்து நான் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்வேன். உன்னுடைய துயரங்கள் எல்லாமே முடிவப் போகிறது. உன்னுடைய துயரங்கள் முடிவுறும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசீர்வாதம் என்றுமே உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்லபடியாக வழிநடத்திச் செல்லும். வழிகளால் தான் என் வாழ்க்கை இருக்குமா என்று என்மேல் நீ கோபம் கொண்டு என்னை நோக்கி நீ கதறினாய் அல்லவா? என்மேல் உனக்கு இரக்கமே இல்லையா என்று கூறி என்னிடம் நீ கோபம் கொள்ளுகிறாய் அல்லவா? எல்லாம் எனக்கு தெரியும். உன் கஷ்டங்கள் எனக்கு தெரியும். நீ கவலைப்படவே வேண்டாம். என்னை எவ்வளவு கோபித்தாலும் உனக்கு நன்மையை எடுத்துரைத்து ஒவ்வொரு கணமும் உன்னை விட்டு போகாமல் நான் காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இனியும் நான் அப்படிதான் இருப்பேன். யார் வந்து என்னை தடுத்தாலும் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது உன்னை. நான் உன் அருகிலேயே வந்து நிற்பேன். நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாமே என்னுடைய லீலைகள் படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் உன் அப்பாவிடம் சொல், நான் பார்த்து கொள்கிறேன். வழிகள் நிறைந்த உன் வாழ்க்கையை இன்பம் நிறைந்ததாக நான் மாற்றி காமிக்கின்றேன். வழிகள் இருந்த இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் அதை நான் அழித்து விடுகிறேன். உன்னுடைய கர்மாவை நான் போக்கி காமிக்கின்றேன். அப்பாவே என எல்லாம் நம்பியிருந்த உன்னை நான் கைவிடவே மாட்டேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் பல நல்ல அற்புதங்கள் நடைபெறப் போகிறது. நீ சந்தோஷமா வாழப்போகிறாய்.